இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்பான மாணவ செல்வங்களே, நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது எட்டாம் வகுப்பு தமிழ் பாடம் இயல் 2இல் கற்கண்டு பகுதியில் மயங்கொலிகள். மயங்கொலிகள், மயங்கொலிகள்னா என்ன? சில எழுத்துக்கள் உச்சரிக்கும் பொழுது சிறிதளவு வேறுபாடு ஏற்படும். சிறிதளவு ஒலிப்பு வேறுபாடு ஏற்படும். இதனை நாம் மயங்கொலிகள் என்கின்றோம். இவ்வாறு ஒலிப்பு வேறுபடுவதால் அதனுடைய பொருள்களும் வேறுபடும். பொருள் வேறுபட்டால் என்னவாகும்? நாம் சொல்வது ஒன்றாக இருக்கும், பிற கேட்பவர் தவறாக புரிந்து கொள்ள நேரிடும். மயக்கம் வரும் எழுத்துக்கள் மயங்கொலிகள் என்கின்றோம். மயக்கத்தை கொடுக்கும். அவ்வாறு மயங்கொலி எழுத்துக்கள் என்னென்ன, அவை எத்தனை உங்களுக்கு தெரியுமா? குழந்தைகளே, மயங்கொலி எழுத்துக்கள் 8 வகைப்படும். என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்பொழுது இந்த மயங்கொலி எழுத்துக்கள் 8ஐயும் எவ்வாறு உச்சரிக்க வேண்டும் என்று நாம் பார்ப்போம். இந்த நாவானது வாயின் மேல் பகுதியான அன்னத்தினை தொடும்போது ஏற்படும் மாற்றங்கள் இந்த உச்சரிப்பு மாற்றங்கள். அன்னம் என்பது மேல்வாயுடைய குழியான பகுதியை தான் நம்ம அன்னம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நாவோட நுனி இருக்கு இல்லையா, அந்த நுனி எழுத்து பல்லுக்கு அடியில், அன்னத்தோட நடுப்பகுதியில், அன்னத்தோட கடைசி பகுதியில் தொட போகும்போது எழுத்துக்கள் உச்சரிப்பு மாறுபடும். இந்த எழுத்துக்களோட உச்சரிப்பு மாறுவதால் பொருள்களில் வேறுபாடு ஏற்படும். முதலில் நாம் நாவை எடுத்துக்கொள்வோம். நாக்கு பகுதி இருக்கு இல்லையா, நாக்கு நாவின் நுனிப்பகுதி, இந்த மேல்வாய் அன்னம் இருக்கு இல்லையா, அன்னத்தோடைய மேல் பகுதி, மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால், இந்த குழியாக இருக்குல்ல பகுதி, அந்த நடுப்பகுதியை தொடுவதால் நா நகரம் தோன்றுகிறது, அது நகரம் பிறக்கிறது. அடுத்தது ந, நாவின் நுனி, நாக்குடைய நுனிப்பகுதி மேல்வாய் அன்னத்தின் முன்பகுதியை தொடுவதால், ந நகரம் பிறக்கிறது. அடுத்ததாக நாக்கோடைய நுனிப்பகுதி. இந்த நாவின் நுனி மேல்வாய் பல்லு இருக்கு இல்லையா, மேல் பல்லு, அந்த வாய் பல்லோட அடிப்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது. அடுத்தது நாம் லகரத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த லகரமானது நாவின் மேல், இந்த நாவின் மேல் பற்களின் அடியை தொடுவதால், நாவுடைய நுனி என்ன செய்து இந்த பற்களோட அடியை தொடுவதால் இந்த லகரம் பிறக்கிறது. இந்த நாவோடைய நுனிப்பகுதியானது மேல் அன்னத்தோடைய நடுப்பகுதியை தொடுவதால் லகரம் பிறக்கிறது. லகரம் தமிழுக்கே உரிய சிறப்பு லகரம். அந்த லகரமானது நாவினுடைய நுனி மேல் நோக்கி வளைந்து அன்னத்தை வருடுவதால் லகரம் பிறக்கிறது. இதனை சிறப்பு லகரம் என்றும் அழைப்போம். அடுத்ததாக ரகர ரகர வேறுபாடு. நாவுடைய நுனி மேல் அன்னத்தின் முதல் பகுதியை தொட்டு வருவதால் ரகரம் தோன்றுகிறது. இதனை நாம் இடையின எழுத்து என்பதால் இடையின ரகரம் என்று அழைப்போம். அடுத்தது இந்த நாவினுடைய நுனி மேல் அன்னம் இருக்கு இல்லையா, வளைந்த பகுதி, அந்த வளைந்த பகுதியுடைய மையப்பகுதியை உரசுவதால் என்ன செய்யுது? ரகரம் ஏற்படுகிறது. இந்த ரகரத்தை நாம் வல்லின எழுத்து என்பதால் வல்லின ரகரம் என்கின்றோம். இந்த மயங்கொலி எழுத்துக்களான இந்த 8 எழுத்துக்களையும் நாம் சரியாக உச்சரிக்காவிட்டால் நாம் பேசுவதை கேட்பவர் தவறாக பொருள் கொள்ளும் நிலை ஏற்படும். அதனால் நாம் சரியாக உச்சரிக்க வேண்டும். இந்த மயங்கொலி எழுத்துக்களை எவ்வாறு அழைத்திருக்கிறார்கள் நம் முன்னோர்கள், நம் இலக்கண மரபு என்ன என்பதனையும் பார்ப்போம். நாவை எடுத்துக்கொள்வோம். இந்த நாவானது டகரத்தை அடுத்து வருவதால் இதனை நாம் டன்னகரம் என்று அழைக்கின்றோம். அடுத்தது ந. இந்த நாவானது ரகரத்தை அடுத்து வருவதால் இதனை நாம் ரன்னகரம் என்று அழைக்கின்றோம். அடுத்து ந. இந்த நாவானது தகரத்தை அடுத்து வருவதால் இந்த நாவை நாம் தன்னகரம் என்று அழைக்கின்றோம்.
இந்த லாவானது வா போல வளைந்து இருப்பதால் இந்த லாவை வகர லகரம் என்று நாம் அழைக்கின்றோம். லா, இந்த லாவானது நகரத்தை போல இருப்பதால் இதனை நகர லகரம் என்று அழைக்கின்றோம். இந்த தமிழுக்கே உரிய சிறப்பு லகரத்தை மா வடிவில் இருப்பதால், மா இருக்கு இல்லையா, மா வடிவில் இருப்பதால் இதனை மகர லகரம் என்று அழைக்கின்றோம். இந்த மயங்கொலி எழுத்துக்களை தவறாக உச்சரிப்பதால் ஏற்படும் பொருள் வேறுபாடு சான்றுகளுடன் பார்ப்போமா? வானம். வானம் என்பது வெடி. வெடி, தீபாவளிக்கெல்லாம் வெடி விடுவோம் இல்லையா, பட்டாசு வெடி, அந்த பொருளை தருகிறது வானம். அதேபோல் வா நம், வானம் என்பது ஆகாயத்தை குறிக்கிறது. வானம் ஆகாயத்தினை குறிக்கிறது. ஆகாயம் தெரியும் இல்லையா? அடுத்ததாக பணி. பணி என்றால் வேலை. வேலை அப்படின்னா நம்மளுக்கு தெரியும் இல்லையா, என்ன வேலை பார்க்குறீங்க, என்ன வேலை பார்க்குறீங்க, என்ன பணி செய்கிறீங்க அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? வேலை என்ற பொருளை குறிக்கிறது. 3 சுள்ளி. நா டன்னகரம். இந்த டன்னகரம் பணியை நாம் வேலை என்று சொல்கின்றோம். பனி என்றால் குளிர்ச்சி. பனி என்றால் குளிர்ச்சி. குளிர்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த ரன்னகரம். அடுத்தது விலை. விலை என்றால் பொருளின் மதிப்பு. என்ன விலைங்க, என்ன விலைங்க அந்த பொருள், பருப்பு என்ன விலைங்க, அரிசி என்ன விலைங்க அப்படி சொல்கிறோம் இல்லையா? அடுத்தது விளை. விளை என்றால் உண்டாக்குதல். விளைச்சல் எப்படிங்க இருக்குது, விவசாயி என்னங்க செய்கிறான், விவசாயி விளைச்சல் பண்ணினானா அப்படிலாம் கூப்பிட்றோம் இல்லையா, கேட்குறோம் இல்லையா, விளைச்சல். அடுத்தது விளை. விளை விளை என்றால் விரும்பு. விளை என்றால் விரும்பு. உனக்கு என்ன விருப்பம் அப்படின்னு கேட்குறோம் இல்லையா, அதுதான் இந்த விளை. அடுத்தது இலை. இலை என்றால் செடியுடைய இலை. ஒரு தாவரத்தின் உறுப்புகள் என்னென்ன? இலை, வேர், காய், கனி, பூ எல்லாம் சொல்கிறோம் இல்லையா? அதே மாதிரி இந்த தாவரத்துடைய உறுப்பான இலையை குறிக்கிறது. அடுத்தது இழை. அடுத்தது இழை. இழை என்றால் மெலிந்து போதல். தச்சன் மரத்தை இழைத்தான். அப்போ தேய்த்து தேய்த்து மெலிந்து போகிறது இருக்கு இல்லையா, அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? இழைத்தல் என்ற பொருளில் வரும். அடுத்தது இழை. இழை என்றால் நூல் இழை. நூல் இழை. நூல் இழை, கண்ணாடி இழை அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த இழையை குறிக்கின்றது. அடுத்து கலை. கலை என்றால் ஆயக்கலைகள் 64. இந்த பாருங்களேன் அந்த சிலையை, இந்த சிலை எவ்வளோ அழகா கலை நயத்தோடு இருக்கிறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கலை. அடுத்தது களை. என்னங்க அந்த தோட்டத்தில் ஒரே களையாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த களை. ஏங்க வயலில் இன்னைக்கு களை எடுக்க போகலையா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரே செடி கொடி புதரா மண்டி இருக்கிறது. அப்போ அதை நம்ம என்னென்னு சொல்லுவோம்? களை எடுக்கலையா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. வேண்டாத செடி வேண்டாத தாவரங்களை நாம் பறிக்கிறதுக்கு களை என்று சொல்வோம். அடுத்தது நாம் பார்க்க இருப்பது களை. களை என்றால் மூங்கில் சொல்லுவாங்க இல்லையா, களை கூத்தாடிகள், மூங்கிலை வைத்து ஆடுறவங்க, இவங்களுக்கு பேர் என்ன? களை கூத்தாடிகள். களை என்றால் மூங்கில். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது ஏரி. ஏரி என்றால் நீர்நிலை. நீர்நிலை அதாவது நீரை தேக்கி வைக்கக்கூடிய இடம். குளம், குட்டை, ஆறு, ஏரிலாம் சொல்லுவாங்க இல்லையா, நீர்நிலை. அதை குறிப்பதுக்கு பேர் ஏரி. அடுத்தது ஏரி. ஏரி என்றால் ஏரி வாயா, ஏரி வாயா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, மேலே ஏறு ஏறு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஏறு. ஏரி என்றால் மேலே ஏறி வருதல். மரத்தின் மேலே ஏறி வந்தான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, மரத்தில் ஏறி வா, படிக்கட்டில் ஏறி வா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அடுத்தது கூரை. கூரை என்றால் வீட்டினுடைய முகடு பகுதி, மேல் பகுதி இருக்கு இல்லையா, அதை நாம் என்ன சொல்லுவோம்? கூரை என்று சொல்வோம். கூரை கல்யாணத்தில் கூரை புடவை கட்டு, கூரை புடவை கட்டினாங்க, கூரை புடவை சொல்லுவோம் இல்லையா, அப்போ கூரை. அடுத்தது நாம் பார்ப்பது கரை. கரை என்றால் கடற்கரை, வலது கரை, இடது கரை அப்படி என்றால் சொல்லுவாங்க இல்லையா, கரை, கரை பகுதியை குறிக்கும். அடுத்தது கறை. கறை என்றால் துணியில் ஏற்படக்கூடிய அழுக்கு இருக்குல்ல, என்னடா ஒரே சட்டையில் கரையாக இருக்குது, என்னாச்சு அப்படின்னு கேட்போம் இல்லையா, அந்த அழுக்கு பகுதியை நாம் என்னன்னு சொல்லுவோம்? கறை என்று சொல்வோம். அடுத்து தலை.
எல்லாருக்கும் தலை இருக்குல்ல? உங்களுக்கு எல்லாத்துக்கும் தலை இருக்கா? தலைக்கு ஒன்று கொடு, தலைவர் வராரு, தலைவா வா அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா? அந்த தலை, சிரம், தலையை குறிக்கும். அடுத்து தழை. தழை என்றால் செடியுடைய உறுப்பான இலையின் வேறு பெயர். இலையின் வேறு பெயர். இலையின் வேறு பெயர் தழை. இந்த செடியானது, அங்கே பாருங்களேன், இந்த செடியானது எப்படி தழைத்து பச்சை பசேல்னு இருக்கு பாருங்களேன் அப்படி சொல்லுவோம் இல்லையா? தழைத்து தள தளன்னு இருக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ இலையின் வேறு பெயர் தழை. மாணவ செல்வங்களே, தமிழை மிக கவனமாக படிக்க வேண்டிய இந்த பகுதிகள் தான் மயங்கொலிகள். பிழைகள் இல்லாமல் எழுதுவதற்கு இந்த பகுதியை நன்கு படித்தால் உங்களால் நன்றாக படிக்கவும் முடியும், எழுதவும் முடியும். தமிழை பிழை இல்லாமல் எழுதவும் படிக்கவும் வேண்டுமென்றால் இந்த மயங்கொலி எழுத்துக்களில் நன்றாக பயிற்சி எடுத்து புரிந்து கொண்டு கற்று தெளிதல் வேண்டும். இந்த எழுத்துக்களை உச்சரிக்க பழகுங்கள். நன்றாக எழுதி எழுதி பாருங்கள். பிழை இல்லாமல் எழுதவும் செய்யலாம், படிக்கவும் செய்யலாம். மாணவ செல்வங்களே, நாம் இதுவரை மயங்கொலிகள் என்ற பாடப்பகுதியினை கற்று புரிந்து கொண்டோம். அப்படித்தானே? புரிந்ததா? நன்றாக பயிற்சி எடுத்து தமிழை பிழையில்லாமல் பேசவும் எழுதவும் நீங்கள் பயிற்சி பெற வேண்டும் என்று கூறி வாழ்த்துகிறேன். நன்றி.